kovai மாவட்டத்தில் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு பேருந்துகள் ஓடாது என போக்குவரத்து தொழிலாளர்கள் அறிவிப்பு. kovai மாவட்டத்தில் மொத்தம் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி ஆறு பேருந்துகள் இயங்கி வருகின்றன. இதில் பதினான்காயிரம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் ஒப்பந்த தொழிலாளர்களாகவும் பணியாற்றி வருகின்றனர். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு பணியில் சேர்ந்தவர்கள் உடனடியாக பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட டி ஏ தொகையை நீதிமன்றம் உத்தரவிட்டும் போராட்டம் நடத்தியும் முதல்வர் நூறு நாட்களில் பிரச்சினை தீர்க்கப்படும் என்று கூறிய நிலையில் எந்த ஒரு தொகையும் வழங்கப்படவில்லை. பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடிக்க வேண்டியதை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் தொடங்கியும் எந்த முன்னேற்றமும் இல்லை. பல்லாயிரம் காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் ஒரு தொழிலாளி கூட பணியில் சேர்க்கப்படவில்லை. வாரிசுகளுக்கு உடனடியாக வேலை தர வேண்டும், ஆனால் இதுவரை தரப்படவில்லை. பழைய பேருந்துகள் சேவை மக்கள் சேவை என்று சொல்லி நாடகம் நடத்தி வருகிறார்கள். அனைத்து பேருந்துகளும் மாற்றப்பட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. kovai மாவட்டத்தில் முன்னூற்று நாற்பத்தி மூன்று பராமரிக்கப்படாத பேருந்துகளை உடனடியாக மாற்றப்பட வேண்டும். பணிமனையில் உள்ள அரசு அலுவலகங்களில் கோப்புகள் பார்க்கும் பணியாளர்கள் இல்லாததால் பல லட்சம் ரூபாய் இழப்பீடு உள்ளது என்று போக்குவரத்து தொழிலாளர்கள் தெரிவித்தனர்.
இன்று அனைத்து கூட்டுக்குழு சார்பாக ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்துறை அமைச்சரிடம் மனு கொடுத்துள்ளோம். இதுவரைக்கும் இந்த விடிய அரசு எதுவும் பேச வரவில்லை, தொழிலாளி பற்றியும் கவலை இல்லை. இந்த kovai மண்டலத்தில் மொத்தம் பதினாறாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் உள்ளன. பதினாறாயிரத்தி ஐநூறு பேருந்துகளில் பதினாறாயிரம் தொழிலாளிகள் இருக்கின்றனர். எண்பது சதவீதம் பேருந்துகள் kovai மண்டலத்தில் இயங்காது. அதன் சார்பாக kovai மண்டலத்தில் எந்த பேருந்தும் இயங்காது. எண்பது சதவீதம் பேருந்துகள் இயங்காது. இந்த விடிய அரசு தொழிலாளிகள் பேருந்து இயங்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நமது கூட்டுக்குழுவின் சார்பாக, பணி ஓய்வு பெற்ற தொழிலாளிகளின் சார்பாக kovai மண்டலத்தில் எண்பது சதவீதங்கள் பேருந்துகள் இயங்கப்பட விடமாட்டோம், இயங்கும் செய்யாது. நள்ளிரவு பன்னெண்டு மணியிலிருந்து வேலை நிறுத்தம் தொடரும். ஒன்பதாம் தேதி தான் வந்து ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்துக்கிறோம். ஒன்பதாம் தேதிக்குள்ளே வந்து வெளியே பேருந்துகள் போகிறதுக்கெல்லாம் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் வெளியூர் போகிறவங்கெல்லாம் போய் போயிடுவாங்க. மதுரை, திருச்சி, சேலம் எல்லா பேருந்துகளும் நைட்டு நள்ளிரவு பன்னெண்டு மணி வரைக்கும் ஓடும். நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே எந்த பேருந்தும் இயங்காது. அதாவது இந்த நள்ளிரவுக்கு முன்னால் புறப்படக்கூடிய பேருந்துகள் எல்லாம் அந்தந்த டிப்போவிலே வந்து எங்களுடைய தொழிலாளிகள் வண்டியை நிறுத்திவிட்டு வந்துடுவார்கள். அதாவது இந்த விடிய அரசு வந்து தோமஸ் தங்கள் வந்து பேருந்து இயங்கும் என்று சொல்கிறார்கள். தொழிலாளிகள் மனையில் மனநிலை என்னன்னா, இது வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நூறு ஆண்டு எல்லா பிரச்சனையும் முடித்துக் கொடுப்போம் என்று சொன்னார்கள். எந்த பிரச்சனையும் முடிக்கவில்லை. அதனால் எந்த தொழிலாளிகளும் பேருந்து இயக்க மாட்டார்கள். அதாவது kovai மாநிலம் பொறுத்தளவு ஒரு பிராஞ்சில் ஒரு இருபத்தஞ்சி வண்டி முப்பது வண்டி தான் ஓடும். அது பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் எந்த வண்டியும் இயங்காது. kovai மண்டலத்தில் வந்து ஆயிரத்தி இரநூறு பேருந்துகள் உள்ளன. பத்தாயிரம் தொழிலாளிகள் இன்று நள்ளிரவு பன்னெண்டு மணி முதல் வேலைக்கு போக மாட்டார்கள்.
வெளியூர் சென்ற பேருந்துகள் எல்லாமே இன்று வெளியூர் சென்று மதுரை, திருச்சி, சேலம் எல்லா ஊர்களும், கரூர் எல்லா மாவட்டங்களும் போயிட்டு இந்த நள்ளிரவு நைட்டு பன்னெண்டு மணிக்கு எல்லாமே மப்சல் வண்டி எல்லாமே செட்டுக்கு வந்துடும். நாளைக்கு பேருந்துகள் காலை எதுவுமே இயங்காது. இந்த அரசு தொழிலாளர்களை மிரட்டினாலோ காவல்துறை அதிகாரிகளை மிரட்டினாலோ இந்த அண்ணா தொழிற்சங்கம், சிஐடி கூட்டுக்குழு தொழிற்சங்கம், பணி பெற்ற தொழிலாளிகள் எல்லாமே பஸ் முன்னால் வந்து படுத்துட்டு இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளும் நிறைவேற்ற வரை பேருந்துகளை இயங்க விடமாட்டோம். அதாவது வந்து இந்த விடிய அரசு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
பொதுவாக இதில் பொது இதில் பொதுவாக என்ன குறிப்பிட்டு சொல்ல முடியா, இந்த விடியல் அரசு தமிழக அரசு புதிய பொறுப்பேற்ற பின்னாடி தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்த வாக்குறுதி நிறைவேற்ற போது அவ்வளவுதான்.
பொம்மை முதல்வர் சேதம் இல்லாம நிறைவேற்றப்பட போகிறோம்.
நிறைவேற்ற அதாவது எந்த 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 வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை.
இந்த ஆரம்பித்த கோரிக்கைகளை ஆரம்பித்த கோரிக்கை நாங்கள் ஏற்கனவே சொன்னதான், அந்த ஆரம்பித்த கோரிக்கை நிறைவேற்றுவேன் முதல்வர் சொல்லிக்கிறார்.
இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாலும் போதும்.
அந்த முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற போதும், அவ்வளவுதான் எங்களுடைய கோரிக்கை. அதான், பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் பண்ண மாட்டோம்.
அவங்க உத்தரவாதம் கொடுத்ததே நூறு நாள்ல நூறு நாள்ல போக்குவரத்து தொழிலாளர்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்த்து சுமூகமான ஒரு உறவை ஏற்படுத்தணும்னு சொல்லி உறுதி கொடுத்தாங்க.
இன்னும் அதனால வந்து எந்த வண்டியும் அதிகமாக ஓட்ட முடியாது, தொழிலாளி யாரும் வேலைக்கு வர மாட்டாங்க.
ஆயிரம் நாள் தாண்டியாச்சு, ஆயிரம் நாள் தாண்டியாச்சு. பல கட்ட போராட்டம் பண்ணியாச்சு. நல்லா மனு கொடுத்தோம், நேரடியாக பேசினோம், கிளை ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், போராட்டம் பண்ணோம், உண்ணாவிரதம் இருந்தோம், சாலை மறியல் பண்ணுறது உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணோம். பல கட்ட போராட்டங்கள் நடத்தி எந்த ஒரு இதுக்கும் அவங்க.